திருக்குறள் அதிகாரம் 119 பசப்புறு பருவரல். நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்தவென் பண்பியார்க்கு உரைக்கோ பிற. அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்தென் மேனிமேல் ஊறும் பசப்பு. சாயலும் நாணும் அவர்கொண்டார் கைமாறா நோயும் பசலையும் தந்து. உள்ளுவன் மன்யால் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. உவக்காண் எம் காதலர் செல்வார் இவக்காண் என் மேனி பசப்பூர் வது. விளக்கற்றம் பார்க்கும் இருளேபோல் கொண்கன் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு. புல்லிக் கிடந்தேன் புடைபெயர்ந்தேன் அவ்வளவில் அல்லிக் கொள்வற்றே பசப்பு. பசந்தாள் இவள் என்பது அல்லால் இவளைத் துறந்தார் அவர் என்பார் இல். பசக்க மண்பட்டாங் என்மேனி நயப்பித்தார் நன்னிலையர் ஆவர் எனின். பசப்பெனப் பேர்பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின்.